கோவை குனியமுத்தூர் தாஜுல் இஸ்லாம் சுன்னத் ஜமா அத் சார்பாக ஆலிமாக்களுக்கு பட்டம் வழங்குவது, மாணவ மாணவிகளுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்குவது மற்றும் புனிய புனித ரமலானை வரவேற்பது என முப்பெரும் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவை குனியமுத்தூர் தாஜுல் இஸ்லாம் சுன்னத் ஜமாஅத் அன்னை அப்சாரா ரலி மகளிர் அரபிக் கல்லூரியில் ஆறாம் ஆண்டு ஆலிமா ஹப்சியா பட்டமளிப்பு விழா, மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசுகள் வழங்குவது, புனித ரமலானை வரவேற்பது என முப்பெரும் விழா தாஜுல் இஸ்லாம் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. தாஜுல் இஸ்லாம் சுன்னத் ஜமாஅத் தலைவர் ஷாஜி முகமது இப்ராஹிம் தலைமையில் நடைபெற்ற இதில் தலைமை இமாம் அப்துல் மாலிக் சிராஜி தொகுத்து வழங்க செயலாளர் அப்துல் ரஹ்மான் அனைவரையும் வரவேற்று பேசினார். இந்நிகழ்ச்சியில் ஆடிட்டர் ரசனார், பொருளாளர் காஜா முகமது மற்றும் நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். ஆண்டறிக்கையை மேனேஜர் சுலைமான் வாசித்தார். முத்தவல்லி ஷாஜி அக்பர் அலி வாழ்த்துரை வழங்கினார். ஆலிமாக்களுக்கு பவுன்போல் உலூம் அரபிக் கல்லூரி முதல்வர் முகமது அலி இம்தாதி ஹஜரத் மற்றும் சேலம் நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரி பேராசிரியர் சொல் முரசு அபுதாஹிர் பாகவி பாஜில் தேவ்பந்தி ஆகியோர் பட்டம் வழங்கி சிறப்புரையாற்றினர். இந்நிகழ்ச்சியில் இறுதியாக மௌலானா மௌலவி அல்ஹாஜ் அப்துல் அஜீத் துவா ஓதினார். இதனைத் தொடர்ந்து துணைத் தலைவர் முகமது ஃபாரூக் நன்றியுரை வழங்கினார்.
ஆ சரி, அடுத்து அடுத்து வாங்க, சிரிக்கலாம் வாங்க, இப்படி வாங்க, இங்க பார்க்கலாம். சரி வாங்க வாங்க. ஆரம்பமாக
அறிவுறுத்தியலாக என்பதை மறந்து விடாதீர்கள். ஆனால் நமது சமுதாயத்தையும் சமுதாய மக்களையும் மேல்நிலை உங்களுக்கும் வல்ல இறைவனுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
மிக முக்கியமான நிகழ்வாக வார்த்தை சட்டப்பேரவை முதல்வரும் எங்களுடைய ஆசிரியர் பெருந்தகையுமான சங்கைக்குரிய டாக்டர் முஸ்தபா சாஹிப் அவர்கள் தலைவர் குரான் கொடுங்க. சீட்டு சீட்டுலா அப்படின்னா பத்தொன்பது பேர் இருக்கீங்களா? சரி சரி. அரிசியா அரிசியா எங்க இருக்கு? அமைதி ஜீனத் நீசா அர்ஷத் அர்ஷத் அடுத்த பேர் கூப்பிடுங்க.
பாரக்கல்லாஹ், பாரக்கல்லாஹ். வாங்க வாங்க, ஃபர்ஸ்ட் பிஸ்மில்லா சொல்லி வாங்க, இந்த கமர் வாங்க. டைலரிங் சர்வீஸ் ஜமாத்துடைய முன்னாள் முத்தவல்லி அவர்கள் முகமது. சரி வாங்க. சிராஜ் அவர்கள் கம்ப்யூட்டர் சர்டிபிகேட் வழங்குவார்கள். ஆ ஆ வாங்க வாங்க. அப்படியே இருங்க. கமிட்டி துணை செயலாளர் வாங்க வாங்க.